வணக்கம். ஜாமீன் கிடைத்தும் நடிகர் அல்லு அர்ஜுனாவை சிறையில் அடைத்த போலீஸ், பரபரப்பில் தெலுங்கானா. இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். Pushpa 2 திரைப்படம் இந்த மாதம் தொடக்கத்தில் வெளியானது. பட ரிலீஸுக்கு முன்னதாக ஹைதராபாத்தில் பல இடங்களில் சிறப்பு திரையிடல் நடைபெற்றது. அதன்படி அங்குள்ள சந்தியா தியேட்டரில் ஸ்பெஷல் ஷோ போடப்பட்ட நிலையில் அங்கு நடிகர் allu arjun சென்றார். அப்போது திடீரென கூட்ட நெரிசல் ஏற்பட்டது.
அதில்
அதில் பெண் ஒருவர் உயிரிழந்தார். இந்த விவகாரத்தில் ஹைதராபாத் போலீசார் அல்லு அர்ஜுனை நேற்றைய தினம் கைது செய்தனர். இதனைத் தொடர்ந்து அவரை 15 நாட்கள் சிறையில் அடைக்க கீழமை நீதிமன்றம் உத்தரவிட்டது.
இதனைத் இருப்பினும்
இருப்பினும் உயர்நீதிமன்றம் அவருக்கு 4 வாரங்கள் இடைக்கால ஜாமீன் வழங்கியது.
இருந்த
இருந்தபோதிலும் நேற்றைய தினம் முழுவதும் allu arjun சிறையிலிருந்து விடுவிக்கப்படவில்லை.
அதாவது
அதாவது நேற்று முழுவதும் நடிகர் allu arjun சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்.
ஜாமீன்
ஜாமீன் தொடர்பான ஆவணங்கள் வர தாமதமாகி இருப்பதால் அவரை விடுவிக்கவில்லை என கூறப்பட்டது.
அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் அவர் சஞ்சல்குடாவில் உள்ள மத்திய சிறையிலேயே தங்க வேண்டிய சூழல் ஏற்பட்டது. இதன் காரணமாக சிறையை சுற்றிலும் மிகவும் பதட்டமான சூழல் ஏற்பட்டது.
இதன் மேலும்
மேலும் உயர்நீதிமன்றத்திலிருந்து தங்களுக்கு தேவையான ஜாமீன் ஆவணங்கள் இன்னும் வரவில்லை என்று சிறை அதிகாரிகள் allu arjun தரப்பு வழக்கறிஞர்களிடம் கூறினர்.
ஆனால்
ஆனால் அதற்கு முன்னதாகவே allu arjun தரப்பு வழக்கறிஞர்கள் இடைக்கால பிணை தொடர்பான ஆவணங்களை சிறையில் சமர்ப்பித்தனர்.
இருப்பினும்
இருப்பினும் அது முறையான வடிவத்தில் சமர்ப்பிக்கப்படவில்லை என சொல்லி அதை ஏற்க சிறை அதிகாரிகள் மறுத்துவிட்டனர்.
அதாவது
அதாவது உயர்நீதிமன்றம் இடைக்கால ஜாமீன் வழங்கிய போதிலும் சில ஆவணங்கள் உள்ளிட்ட பிணை சார்ந்த சில பணிகள் முடிவடையாமல் இருந்தன. இதன் காரணமாகவே பிணை கிடைத்த போதிலும் நேற்று முழுவதும் நடிகர் allu arjun அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார்.
இதன் அதன்படி
அதன்படி நேற்றைய தினம் நடிகர் allu arjun அவர்கள் கிளாஸ் 1 பேரக் சிறையில் அடைக்கப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று அதிகாலை allu arjun அவர்கள் சிறையிலிருந்து விடுவிக்கப்பட்டார்.
நேற்றைய
நேற்றைய தினம் முன்னணி நடிகரான நடிகர் allu arjun அவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்ட விவகாரம் இந்திய அளவில் பெரிய சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
சமீபத்தில்
சமீபத்தில் அவர் நடித்து வெளியான Pushpa 2 திரைப்படம் குறுகிய காலகட்டத்தில், அதாவது ஒரு வாரத்திற்குள்ளாகவே 1000 கோடி ரூபாய் வசூலை ஈட்டியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
Pushpa
Pushpa 2 சிறப்பு திரையிடலில் பெண் உயிரிழந்த விவகாரத்தில் நேற்று தினம் நடிகர் allu arjun அவர்கள் கைது செய்யப்பட்ட இந்த நிகழ்வு பற்றியும், அவருக்கு ஜாமீன் கிடைத்தும் நேற்று முழுவதும் அவர் சிறையில் அடைக்கப்பட்டிருந்த இந்த நிகழ்வு பற்றியும் உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.
அவருக்கு.